Hi friends, so நம்ம ஃபார்மில் ஒரு Cockatiel பார்த்தீங்கன்னா நாலு எக் லே பண்ணுச்சு. ஆனால் அதால் ஒரு எக்கை கூட ஹேட்ச் பண்ண முடியல. ஸோ அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த எக்கில் கரு கூடலை. So unfertilised egg. So இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த நாலு முட்டையை தான் காட்ட போகிறேன். ஸோ அதில் கரு கூடி இருக்கா இல்லையா, ஏன் பொரிக்கல அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் நான் முக்கியமான மூணு சேல் சொல்ல போகிறேன், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க.
இந்த மூணு சிக்கையும் நாங்கள் சேல் தான் பண்ண போகிறோம். ஸோ உங்கள் யாருக்காச்சும் இந்த சிக்ஸ் வேணும், ஹேண்ட் ஃபீட் பண்ணி நீங்கள் டேம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சிக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் அல்பினோ லைனேஜில் சிக்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த சிக்கை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ஹேண்ட் ஃபீட் பண்ணி டேர்ம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதோட பேரண்ட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன், சிக்கோட குவாலிட்டியும் காமிச்சிட்டேன். ஸோ உங்கள் யாருக்காச்சும் இந்த சிக்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்மளோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் இருக்கிறது Madurai. ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நாங்கள் ஒரே நாளில் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கோட ப்ரைஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஆயிரத்தி எண்ணூறு. ஸோ மொத்தம் மூணு சிக்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு பைடு இருக்குது, ஒரு ஃபான் பைடு இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சிக்ஸ் வேணும்னாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே எங்களுக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த சேல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மொத்தம் ஒரு அஞ்சு சிக்ஸ் இருக்குது, ரெண்டு ஒயிட் ஃபேஸ் இருக்குது, மூணு பேர்ல் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு சிக்ஸும் சேல் பண்ண போகிறோம். ஸோ இந்த சிக்ஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கோட விலை தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லுட்டினோ பேர்ல் பைடும் ஒரு ஃபான் பைடும் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கோட விலை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்.
நான் சொன்ன அந்த நாலு எக்குமே இதுதான். ஸோ நாலு எக்குமே ஒன்று கூட பொரிக்கல. அதுக்கு காரணம் அதில் கரு உருவாகலை. இப்போ நான் உங்களுக்கு எப்படி டெஸ்ட் பண்ணுறது, எப்படி கரு கூடி இருக்கா இல்லையா அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ முதல் நம்ம நாலு முட்டையும் எடுத்துக்கலாம். ஸோ எடுக்கும் போதே ஒரு முட்டை லைட்டாக உடஞ்சிருச்சு, அது அவ்வளோதான் வேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முட்டை வச்சு இதோட நாற்பது நாள் ஆச்சு. நாற்பது நாள் ஆகியுமே பொரிக்கவே இல்லை. ஸோ வேஸ்ட்டு தான். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன் எப்படி கரு கூடி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது அப்படின்னு. ஸோ நீங்களும் Cockatiel வளர்த்து அந்த எக் வந்து ஹேட்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ கரு கூடி இருந்துச்சு அப்படின்னா உள்ள உங்களுக்கு சிக்க அசைகிறது வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக பொரிக்கும். ஸோ இந்த நாலு எக்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி இருக்கு, நீங்களே பாருங்க. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தேவை ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோனில் டார்ச் லைட்டை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ டார்ச் லைட்டை ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு முட்டையாக நம்ம எடுத்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் எக் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை தான் நான் சொன்னது. ஸோ எடுக்கும் போதே பிரேக் ஆயிருச்சு, அவ்வளோதான். க வெள்ளை கரு ஃபுல்லாக வெளியே வந்து குப்புன்னு வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை மட்டும் நம்ம தூக்கி போட்டுடலாம். ஸோ பேலன்ஸ் இருக்க இந்த மூணு எக்கையுமே நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எக் பார்த்தீங்கன்னா அதுவுமே லைட்டாக பிரேக் ஆகி தான் இருக்குது. ஸோ இதில் இப்போ நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டார்ச் லைட்டில் ஃபுல்லாக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரு எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெறும் எந்த ஒரு அசைவுமே தெரில, அப்படியே சிக்கு ஃபுல்லாக அந்த மஞ்சள் கலரில் மட்டும்தான் இருக்குது, தண்ணியாக தான் இருக்குது ஃபுல்லாக. ஸோ இது பார்த்தீங்கன்னா வேஸ்ட் இந்த சிக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் பேரண்டே இந்த சிக்கை லைட்டாக வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா second egg. So second எக்கை நம்ம டார்ச் லைட்டில் வச்சாச்சு. ஸோ அதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாகவே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது, கரு மட்டும் தான் தெரியுது உள்ளே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாலே தெரியும் வேஸ்ட் அப்படின்னு. ஸோ உள்ள எந்த ஒரு இது சிக்கு இருக்கான அடையாளமே எதுவுமே இல்லை, அப்படியே வெறும் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த சிக்குமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான். நாலாவது எக்கை செக் பண்ணிடலாம். ஸோ இந்த நாலாவது எக்கையுமே பாருங்களேன், நம்ம மொதல் பார்த்தா அதே எக்கு மாதிரி தான் இருக்கும். அப்படியே மஞ்சள் மஞ்சேன்னு உள்ள எதுவுமே இல்லாமல் வெறும் தண்ணி மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுலேருந்தே தெரியும் இந்த நாலு எக்குமே அன்ஃபெர்டிலைஸ்டு எக் அப்படின்னு. ஸோ இந்த எக்கோட அப்பியரன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எக்கு வந்து வலுவலுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி வலுவலுன்னு இருந்தாலே அது பொரிக்காதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம புதுசாக எக் லே பண்ணியிருக்கு, அதில் சிக்கு நல்லா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த சிக்கோட தோற்றமே வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரஃப்பாக சொர சொரன்ற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா வலுவலுன்னு இருக்கு, பார்க்கவே எனக்கு கூமுட்டை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ எதுலேயுமே கரு இல்லை. ஸோ நாலு எக்குமே வேஸ்ட்டு தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நாலு எக்குமே உங்களுக்காண்டி நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிச்சேன். ஸோ நாலு எக்குலேயுமே எந்த ஒரு கருவும் இல்லை, அன்ஃபெர்டிலைஸ் எக் தான். ஸோ இதே மாதிரி நீங்களும் Cockatiel வளர்த்து அந்த காக்டெயிலோட எக்கும் இந்த மாதிரி அன்ஃபெர்டிலைஸ்டாக இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களோட அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல சொல்லுங்க, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த எக்கோட பேரண்ட்டை வந்து நான் இப்போ கொஞ்சம் ப்ரீடிங் ரெஸ்ட் கூட்டிருக்கேன். மேலையும் ஃபீமேலையும் தனியாக பிரித்து ரெஸ்ட் விட்டுருக்கேன். ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம திருப்பி அதை சேர்த்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி திருப்பியும் கூமுட்டை போடுதா இல்லை ஒரு நல்ல ஃபெர்டிலைஸ்டான எக் லே பண்ணுதா அப்படின்னு நம்ம ஃபியூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Petzzz Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.